சீர்காழி ரயில் நிலையம் நுழைவாயிலில் மத்திய அரசை கண்டித்து தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் மற்றும் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கம் ரயில் மறியல் முயற்சியில் ஈடுபட்டதால் போலீசார் தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில் நிலையம் முன்பு தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் மற்றும் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கம் இணைந்து விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வர வேண்டும், விவசாயிகள் பெற்ற கடன் முழுமையும் தள்ளுபடி செய்து தற்கொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், எம்எஸ்பி கேட்டு சாகும் வரை பஞ்சாப் கன்னூரி பார்டரில் உண்ணாவிரதம் மேற்கொண்டு வரும் விவசாயிகளை பேச்சுவார்த்தை நடத்திட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ரயில் மறியல் முயற்சி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் தஞ்சை மண்டல தலைவர் வேட்டைங்குடி ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியவாறு ரயிலை மறிக்க பிரதான நுழைவாயிலில் முற்பட்ட போது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பரபரப்பு ஏற்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டார்கள். சீர்காழி காவல் கண்காணிப்பாளர் ராஜ்குமார் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
தொடர்ந்து விவசாயிகள் போராட்டம் பண்றோம். ஏற்கனவே விவசாயிகள் ஒரு வருஷம் ஒரு மாசம் தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க. மோடி என்ன பண்ணாரு, கூப்பிட்டு விவசாயிகளை கூப்பிட்டு உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு எழுத்து மூலியமா எழுதி கொடுத்தாரு. குறைஞ்ச விலை, குறைஞ்சபட்ச ஆதார விலை நிர்ணயம் பண்றேன், விவசாய கடனை தள்ளுபடி பண்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மொத்தத்துல ஏமாத்திட்டார். அதை கண்டிச்சுதான் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா ஒரே நாள்ல இந்தியா ஃபுல்லா நடக்குது இந்த போராட்டம். அதாவது உண்ணாவிரதம் இருக்கிற விவசாயிகளை தடுத்து நிறுத்துறாங்க, கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்த மாட்டாங்க. மிகப்பெரிய அநியாயமா இருக்கு. இந்த நாடு விவசாயத்துல எண்பது பர்சன்ட் விவசாயிகள் இருக்காங்க. விவசாயிகள் உட்காந்துட்டா நாடு உணவு பஞ்சத்துல அடிபட்டுடும். இதை புரிஞ்சிக்காம மத்திய சர்க்காரு மாநில சர்க்காரு ரெண்டுமே விவசாயிகளுக்கு எந்த உதவியுமே பண்றதில்லை. இந்த அரசு மூணு வருஷமா விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸை கூட கொடுக்கல. மூணு வருஷமா நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு அதை புறக்கணிக்குது, மத்திய அரசு புறக்கணிக்குது. இப்படி ரெண்டு அரசுமே விவசாயிகளை மிகப்பெரிய கொடுமைக்கு உள்ளாக்குது. மூணு வருஷமா விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்கல. அறிவிச்ச நிவாரணத்தை கூட பத்து புள்ளி ஒன்பது கோடிய, அதாவது ஜனவரி மாதம் ஏழு எட்டு ஒன்பது இதுல மிகப்பெரிய மழை பெஞ்சுது. பதினாறாயிரம் ஏக்கர் இந்த மாவட்டத்தில் அழிஞ்சுது. அதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, பத்து புள்ளி எண்பது எண்பத்தி ரெண்டு லட்சத்தை கொடுக்கறதா முதலமைச்சர் அறிவிச்சார். அந்த பணத்தை இன்ன வரைக்கும் கொடுக்கல. அந்த பதினாறாயிரம் ஏக்கரும் அறுவடை டயத்துல அழிஞ்சு முளைச்சு போச்சு. அந்த பதினாறாயிரம் ஏக்கருக்கு நாங்க நிவாரணம் பண்ணி இழப்பு வந்து காப்பீடு பண்ணிருக்கோம். அந்த காப்பீடு தொகையும் கொடுக்கல. என்ன பண்ணுது அரசுன்னா, காப்பீடு தொகையே விவசாயிகளுக்கு கிடைக்காத வழிக்கு, அதாவது மத்திய சர்க்கார் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி கொடுக்குது, மாநில சர்க்கார் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி கொடுக்குது. நாங்க ஒரு இருநூறு கோடி கொடுக்குறோம். மூவாயிரத்தி எழுநூறு கோடி வருஷத்துக்கு. இந்த மூவாயிரத்தி எழுநூறு கோடியும் காப்பீட்டு நிறுவனம் தான் திங்கிறா, யார் தான் திங்கிறான்னு தெரியல. அந்த தொகையை விவசாயிகள்ட்ட கொண்டு மாநில சர்க்கார் சேர்க்கணும். சேர்க்கறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்லை. என்ன பண்றாங்க, ஒரே ஒரு என்னன்னா நிவாரணமே கிடைக்காத அளவுக்கு ஏழு வருஷத்து ஆவரேஜ்னு சராசரியா போட்டு முடிச்சுவிட்டு அங்க காப்பீடு பண்ற மாதிரி இருநூறு கோடி, அதுலயே ஒரு நூத்தம்பது கோடியை நிவாரணமா கொடுத்துட்டு பாக்கியெல்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஆனா இந்த நிலைமை நீடிச்சா விவசாயம் தமிழ்நாட்டுல சுத்தமா அழிஞ்சு போகும். சாப்பாட்டுக்கு நம்ம எல்லாம் பிச்சை எடுக்கிற நிலைமை வரும். அரசு தகுந்த முடிவு எடுக்கணும்.